இல்லை இல்லை, மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கணும்னு கேட்குறோம். அந்த பிரச்சனை முடிஞ்சுட்டா நம்ம யாரையோ தொடர்பு கொள்ள போகிறோமா? நமக்கு அதுக்கு அடுத்தது வேலை இருக்கா? எந்த வேலையுமே கிடையாது. நம்ம வேலையை நம்ம பார்க்க போகிறோம். அவரவர் வேலைகளை அவரவர் சரியாக செய்யணும். தண்ணி பிரச்சனை ஒன்று, அதே மாதிரி நிறையா பிரச்சனை. அந்த தண்ணி பிரச்சனையை சொல்லிட்டார். அந்த அம்மாவை கூப்பிட்டு பக்கத்தில் நிறுத்திட்டாங்க. ஒரு வாரத்தில் உங்களுக்கு தண்ணி வந்துடணும். அதை பற்றி கேட்டிங்கன்னா இந்த மத்திய கவர்மெண்ட் அறிப்பில் இந்த ஜல் ம் போயிட்டு பேசிடு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் மா கடலூரை சேர்ந்த நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆர் எஸ் இளையராஜாவும் செஞ்சி கு ரமேஷ் மாநில மாநில இன இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் செஞ்சி ரமேஷும் கலந்து கொண்டனர். இதில் வருகின்ற ஐந்தாம் தேதி வருகின்ற ஐந்தாம் தேதி இலவச வேளாண் மின்சாரம் பெற வேண்டி உயிர் நீத்த அறுபத்தி மூன்று தியாகிகளுக்கும் வீர வணக்கம் பே பொதுக்கூட்டம் நடக்கவிருப்பதால் அதை ப அதனை ஒட்டி கருத்தாலோசனை கருத்தாலோசனை செய்யப்பட்டது. மேலும் சங்கத்தின் வளர்ச்சிகள் குறித்தும் கிராமங்கள் தோறும் கிளை அமைப்பது குறித்தும் ஆலோசனை செய்யப்பட்டது. இதில் மே நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
கடை.
நீ எந்த பண்றது உன்னால?
சரி.
ஆ.